வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை மாவட்டம் செல்லம்பட்டியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தாளச்சி அம்மன் கோவிலில் புரட்டாசி பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
போங்க போங்க போங்க.
இதில் பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் அக்கினி சட்டி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் அக்கினி சட்டி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இத்திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை பக்தியுடன் வழிபட்டனர். விழாவில் கோவில் நிர்வாகிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் பூசாரி ஜெயபால் சிறப்பாக செய்து இருந்தார்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.